ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மகளிர் உரிமை தொகையை குறித்து கொச்சையாக பேசிய பாஜக பெண் நிர்வாகி நடிகை குஷ்புவை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடிகை குஷ்புவை கண்டித்து கண்டன கோஷங்களும் பின்னர் அவர் திருவுருவ படத்திற்கு செருப்பால் அடித்து வன்மையாக கண்டிக்கும் வகையில் கண்டன கோஷங்களை ஏற்படுத்தி குஷ்புவின் படத்தினை தீ வைத்து எரித்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் அணிகள் பங்கேற்றனர். இந்த கண்டன கோஷத்தில் மகளிரின் நலனை கருதி தமிழக முதல்வர் ஏற்படுத்திய நல்ல திட்டங்களை எப்படி கொச்சையாக பேசலாம் நடிகை குஷ்பு, ராணிப்பேட்டை மாவட்ட திமுக அணியின் சார்பாக அவரை வன்மையாக கண்டிப்பதோடு இது போன்ற அவதூறுகளை பரப்பினால் சர்ச்சைக்கு ஆளாவார் என்று கோஷங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக மகளிர் மாவட்ட மற்றும் நகர நிர்வாகிகள் பங்கேற்றனர்.